தெருக்களிலும் பேசுகிறீர்கள், நீதிமன்றத்திலும் பேசுகிறீர்கள் என்று பலர் கருதுவார்கள். தெருக்களில் பேசுவதின் காரணமாக மட்டும்தான் நீதிமன்றங்கள் கேட்கும் என்பதை மிக பொறுப்புடன், பணிவுடன், மரியாதையுடன் தெரிவிக்க விரும்புகிறேன். உரிமைகளை பெறுகின்ற தளம் போராட்ட களங்களின் மூலமாக என்ற காரணத்தினால்தான் அந்த போராட்ட களங்கள் முக்கியம். அந்த போராட்ட களங்களில் எங்களுடன் முழுமையாக இருப்பவர்கள் பத்திரிகையாளர்கள் கூட என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வழக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறது என்றால் திருவன திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய பலர் அமைதியாக இருக்க மாட்டோம் என்று தங்களுடைய மௌனத்தை தூக்கி எறிந்ததின் காரணமாக, அரசு ஊழியராக இருந்தாலும் நான் பாதிக்கப்படுவேன் என்ற பயம் இல்லாமல் சாட்சியங்களை சேகரித்ததன் காரணமாக, வெறும் வார்த்தைகள் கிடையாது, மறைமுகமாக வைத்து பத்திரப்படுத்தி நீதிமன்றத்திற்கு அது கொண்டு செல்வதற்கு அந்த பகுதியை சார்ந்த திருப்புவனத்தில் பதிவு பதிவு செய்கின்ற பணி செய்கின்ற இளம் வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிவு செய்த வழக்கறிஞருக்கு இந்த நேரத்தில் நான் மரியாதை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்தான் அவர்தான் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஆஜரான வழக்கறிஞர் என்பதை வெளிப்படையாக கூற விரும்புகிறேன். அந்த குடும்பத்தின் சார்பாக இருபத்தி எட்டாம் தேதி இரவு இரண்டு மணிக்கு காவல் நிலையத்திற்கு சென்று இறப்பை பற்றி சிவகங்கை எஸ்பி தெரிவித்தவுடன் முதலில் புகார் எழுதி கொடுத்தவர் அந்த கார்த்திக் ராஜா வழக்கறிஞர். ஆனால் அங்கு பாதிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்ட குடும்பம் அடுத்த நாள் காலையில் திமுக கட்சியை சார்ந்தவர்கள், தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள், மானாமதுரை டிஎஸ்பி தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தையில் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் என்ற ஆசை வார்த்தைக்கு போய் சாட்சியத்தை கலைப்பதற்கான முயற்சி காவல்துறையே முன்னின்று செய்தது இந்த வழக்கில் என்பது உயர் நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பின்னால் தனித்து வழக்கறிஞரோடு இருந்த அந்த குடும்பம் கைமாறி ஆளும் கட்சி வாகனத்திற்கு போய் ஆளும் கட்சி கொடியுடன் திருப்புவனத்திலிருந்து போஸ்ட்மார்ட்டத்திற்கு வருகிறார்கள். ஆகவே இதுதான் அங்கே நடந்த மாற்றம் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
இங்கே எல்லா துறைகளும் பேசுவதை கேட்கிறார்கள். என்னுடைய அரசை பற்றி பெருமையாக நான் கூற வேண்டும் என்று முதலில் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் நேற்று இந்த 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 ஆட்சியினுடைய ஒரு மந்திரி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சென்று அரசின் சார்பாக பல சலுகைகளை கொடுப்பதற்கு செல்கிறார். அதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது, நல்லது. ஆனால் ஒரு சாதி தலைவரை, எப்பொழுதும் நகை வைத்து இருக்கக்கூடிய ஒரு சாதி தலைவரை பக்கத்தில் வைத்துக் கொண்டு நீங்கள் அந்த சர்டிபிகேட்டை கொடுக்குறீங்களே, ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்தது. இருபத்தி ரெண்டாம் தேதி இதே மாசம், சென்ற மாசம் சாத்தாங்குளத்துக்கும் அதே சாதி தலைவர் வந்தார். அதே சாத்தாங்குளத்தில் ஐந்தாவது ஆண்டு நிறைவு ஆறுதல், அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு செல்லும் போது வீரத்தோடு அந்த குறிப்பிட்ட சாதியை குறிப்பிட்டு பேசினார்கள். பேராசிரியர் முரளி கூறியது போல் மேடையில் முதலில் நாங்கள் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எங்களை போன்றவர்கள் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு, இது போன்ற நிகழ்ச்சிகள் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நின்று பேசிய பழக்கம் மட்டும்தான் எங்களுக்கு உண்டு. ஆகவே தயவு செய்து ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரால் இங்கே பேசுவது தவிர்த்து விடுவோம். இறந்தவன் ஒரு மனிதன், இறந்தவர்கள் மனிதர்கள், சித்திரவதை செய்யப்படுபவர்கள் மனிதர்கள். அவர்கள் யாராக இருந்தாலும் பலத்த குரலில் எதிர்ப்பு குரல் கொடுக்கக்கூடியவர்கள் தான் இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவரும் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பேசியது என்பது எங்களை போன்றவர்களுக்கு வரவேற்கக்கூடிய விஷயம் என்று சொல்லுகிறேன். பாதிக்கப்பட்டவர்களுடன் எப்பொழுது நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீர்களோ நீதியினுடைய முதல் ஸ்டெப் அதுதான். ஆகவே நீங்கள் செய்திருக்கக்கூடிய பணி நாங்கள் எந்த விதத்திலும் கொச்சைப்படுத்த மாட்டோம். நல்லது. தயவு செய்து முப்பது குடும்பங்கள் உங்கள் ஆட்சியில் இது போன்ற கொலைகளில், காவலில் ஏற்பட்ட கொலைகளில் இறந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேடி பிடித்து அவருடைய இல்லத்திற்கு சென்று அவர்கள் இல்லத்தில் தொலைபேசி மூலமாக குடும்பங்களுக்கு உங்களுக்கு வேகமாக நீதி பெறுவதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்ற உத்தரவாதத்தை கொடுங்கள். அவர்களுக்கும் சாரி என்ற வார்த்தையை பயன்படுத்துங்கள் என்று மிக பணிவுடன் பொறுப்புடன் கூற விரும்புகிறேன். அதே நேரத்தில் இதை செய்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னொரு வேண்டுகோளை வைக்க வேண்டிய கடமை இருக்கு எங்களுக்கு. உங்கள் கட்சியை சார்ந்த சேங்கை மாறன் என்ற அந்த திமுகவை சார்ந்த ஒரு பொறுப்பாளர், தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி என்று கருதுகிறேன். மணிவண்ணன் என்ற இன்னொருவர், காளீஸ்வரன் என்ற இன்னொருவர், இந்த கல்யாண மண்டபத்துல உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்களே, இந்த கட்ட பஞ்சாயத்துக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் அவர்களை கட்சியில் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பும் இருக்கு. அதற்கும் சமூகத்திற்கு, தமிழக மக்களுக்கு தயவு செய்து சாரி சொல்லுங்கள் என்று இந்த நேரத்தில் கேட்க விரும்புகிறோம். இதுவரைக்கும் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பார்கள் இந்த வழக்கில் என்ன வெற்றி கிடைத்திருக்கிறது. இந்த வழக்கில் கிடைத்திருக்கக்கூடிய பெரிய வெற்றி என்னன்னா, இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸ் ஸ்டேஷன், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆபீஸுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆபீஸ், டிஎஸ்பி ஆபீஸுக்கு டிஎஸ்பி ஆபீஸ், ஒரு அடியாள் கும்பலை வச்சிருந்தாங்க பாத்தீங்களா? அதுக்கு பேரு ஸ்பெஷல் டீம். நாங்க அந்த ஸ்பெஷல் டீம் ஒளிந்தது என்பதுதான் இதுவரைக்கும் போராட்டத்தில் வெற்றி. அந்த குடும்பத்திற்கு ஆறுதல், அந்த குடும்பத்திற்கு வேலை கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்பது யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. மதுரை மாநகரில் பேசுகிறேன் என்ற காரணத்தினால், பத்திரிகையாளர் நண்பர்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்க என்ற காரணத்தினால், எங்க நகரத்திலும் ஒரு காவல்துறை இடம் இருக்கு. நான் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுவது சரி, எந்த நேரத்தில் சொன்னால் அதை கேட்கப்படும் என்ற காரணத்துக்காக கூறுகிறேன். எங்க நகரத்தில் எல்லோரும் வந்து பார்க்க வேண்டும் என்று வருகின்ற கோவில் மீனாட்சி அம்மன் கோயில். இந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகாமையில் பழைய கமிஷனர் ஆபீஸ் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய கமிஷனர்கள் அந்த ஆபீஸ்க்கு போயிருக்காங்களான்னு தெரியல. அந்த ஆபீஸுக்குள்ளார ஒரு கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவு என்று ஒரு இடம் இருக்கு. அது எங்கன்னா, ஒரு நம்ம பழைய டிசிச பார்க்க போவோம்ல, அந்த கண்ணாடி கிளாஸ் கட்டடம், அதெல்லாம் கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவு. அந்த கொடூர, நீங்க எல்லாம் பிரஸ் செய்ய முன்னாடி உட்கார்ந்து இருக்கீங்க, தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன். உங்களை ஒரு நாளைக்கு மூணு நாலு தடவை பாக்குறேன். எத்தனை முறை என்னை போட்டு வம்பிழுத்து இன்டர்வியூ கேட்கறீங்க. தயவுசெய்து பாருங்களேன் சார், என்ன பாருங்களேன், போங்க அந்த கொடூர குற்றங்கள் பிரிவை போய் அந்த போர்டு கழட்டுற வரைக்கும் நீங்க அந்த ஷாட் எடுக்கணும். தயவுசெய்து எடுங்க. அங்கதான் மதுரை மாநகரத்துடைய ஸ்பெஷல் டீம்ஸ் நல்ல விசாரிக்கிற இடம். நான் வார்த்தை வந்து பார்த்து பார்த்து பயன்படுத்துறேன். அருண் அருண் ஐபிஎஸ் உடைய மொழியில் பேசுகிறேன். நல்ல விசாரிக்கிற இடம். நல்ல விசாரிப்புனா நீங்க புரிஞ்சுக்கணும். நல்லா விசாரிப்பாங்க. அவங்க எவ்வளவு அந்த விசாரணையில அழுதாலும் அழுதாலும் யாருக்கும் கேட்காத அளவுக்கு இருக்கும். பிரஸ் தயவு செய்து இந்த இந்த போராட்டத்திற்கு மரியாதை இருக்க வேண்டும் என்றால் இதே வேகத்தோட தயவு செய்து கேட்கிறேன், கெஞ்சி கேட்கிறேன். அதான் முதலே சொன்ன கூட்டாளிகள் நீங்களும் நாங்க தான் சொன்னேன். அரசியல் கட்சிகளும் நீங்களும் கிடையாது. தயவு செய்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க. மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய டிசி டிராபிக் உடைய ஆபீஸ், பழைய டிசி எலண்டோடைய ஆபீஸ், அங்க போயிடாதீங்க, அது தேவையில்லை. அவர் டிராபிக் போலீஸ் அவர் பாட்டு கேட்டு கேட்காத மாதிரி நின்றுட்டே இருக்காரு, அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவுன்னு இருக்கு. அங்க சிசிடிவி கேமரா இருக்கான்னு மட்டும் பாருங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? சிசிடிவி கேமரா இருக்கக்கூடிய இடத்தில் சித்திரவதை நடக்காது. அதனாலதான் அதனாலதான் இன்னைக்கு வாகனங்கள் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை, காவல்துறைக்கு வாகனங்கள் வர வேண்டும், காவல்துறைக்கு மாடர்னைசேஷன் இருக்க வேண்டும், அவர்களுக்கு பண ஒதுக்கீடு இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் கூறியிருக்கிறோமே. இப்ப என்ன ஆயிடுச்சு? எந்த வாகனங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த வாகனங்கள் தான் சித்திரவதை கூடங்களாக மாறுகிறது. சித்திரவதை எங்க நடக்குதுன்னா பைபாஸ் ரோட்ல நடக்குது, எங்கேயும் காவல் நிலையத்தில் நடக்கிறது இல்லை.
ரொம்ப ரொம்ப விளங்காதவன் சிக்கினானா காவல் நிலையத்தில் நடக்கும். இல்லைன்னா பைபாஸ் ரோட்ல, நீங்க பைபாஸ் ரோட்ல பாருங்க, நிறைய வாகனங்கள் சுத்திட்டு இருக்கும். இங்க மட்டும் இல்ல, எல்லா நகரங்களையும் பைபாஸ் ரோடு எதுக்குன்னா அந்த பைபாஸ் ரோட்ல போற வாகனத்துலதான் உங்களுக்கு சித்திரவதை நடக்கக்கூடிய கூடாரங்களாக மாறி இருக்கு. பெருமையா எங்க நகரத்துல எங்க கமிஷனர் போலீஸ் எங்க கமிஷனர் போலீஸ் எல்லா டிராபிக் போலீஸுக்கும் பாடி கேம் கொடுத்தாரு. ரொம்ப பெருமையா இருக்கு மாடர்னைசேஷன். நான் கேக்குறேன், நீங்க வாகனத்துல என்னைக்கு ஒரு குற்றவாளியை ஏத்துறீங்களோ கண்டிப்பா பாடி கேம் உள்ள காவலர்கள் தான் அதில் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டிய நேரம் இந்த நேரம். அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் யோசிக்க வேண்டும். கோர்ட் வந்து டிஜிபி ஆர்டர்ஸ் கொடுங்க, கோர்ட் வந்து மாற்றத்தை கொண்டு வருவதற்கான பரிந்துரைகளை கொடுங்க. உடனே எங்க ஊரு பழைய ஏடிஜிபி, அவர் வேற யாரும் கிடையாது, எங்க ஊரு ஏடிஜிபி, அவர் ஏடிஜிபியா இருக்கும்போது ஒரு நாள் கூட அவர் அலுவலகத்தில் நான் சந்திக்க தயாரில்லை என்று சபதம் எடுத்து போகவே இல்லை, போகவே இல்லை. காரணம், அவர் இங்க இருக்கும்போது காவல் மரணங்களை மறைக்கக்கூடிய பல செயல்களில் ஈடுபட்டார். நேற்று பிரஸ் ரிலீஸ்ல டேவிட் டேவிட் தேவாசீர்வாதம் எல்லாருக்கும் கட்டளை இடுகிறார், காவல்துறைக்கு கட்டளை இடுகிறார். முதல் கட்டளை என்ன தெரியுமா? அவங்களுக்கு சொல்றதுக்கே வாய் கூசலியா? போலீஸ் ஸ்டேஷன்ல பேப்பர் வாங்காதீங்க, வர்ற கம்ப்ளைண்ட் பேப்பர் வாங்காதீங்கன்னு என்ன சொல்றீங்க? பேப்பர் வாங்காதீங்க, சூட் கேஸ் வாங்குன்னு சொல்றீங்களா? அசிங்கமா இல்ல உங்களுக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு? என்னுடைய காவல்துறையை மதிக்கக்கூடியவன் நான். எங்களுடைய காவல்துறையில வந்து மிக நேர்மையாக இருக்கக்கூடிய பலர் இருக்கக்கூடிய காவல்துறை, சிலர் மோசமானவர்கள் இருக்கிறார்கள். அந்த மோசமானவர்களை கண்டம் செய்யக்கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டம். தவிர எல்லா காவலர்களும் திருடர்கள், எல்லா காவலர்களும் சட்டத்துக்கு புறம்பாக நடப்பவர்கள் என்று ஒரே பாஸ்கெட்ல எல்லாரையும் போடுகின்ற கும்பல் இது அல்ல. இது தயவு செய்து ஏதோ எதிர்கட்சியினுடைய ஒரு கூடாரம் என்று எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவர்களுக்கு வசதியா இருக்கும் போது பேசுவார்கள், நாங்கள் எப்பொழுதும் பேசுவோம். காவல்துறையில நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் கீழ் மட்டத்திலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், மேல் மட்டத்திலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சரே, உங்களுக்கு அருகாமையில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சிலர் பெயர் வைத்தே சொல்லுகிறேன், உங்களுடைய ஏடிஜிபி லா ஆர்டர் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து நம்பக்கூடிய நிலையில் இருந்தீர்கள் என்றால் அவர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள், ஏமாற்றி இருக்கிறார்கள், இந்த வழக்கிலும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். எஸ்பி உடைய தலைக்கு மேல சிவகங்கை மாவட்டத்திற்கு ஆர்டர் வந்திருக்கிறார், அது யார் மூலமாக வந்தது என்பதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. நான் இந்த மாவட்டத்தை சார்ந்த இந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஐஜியை குற்றம் செல்லவில்லை. ஐஜி தலைக்கு மேல, எஸ்பி தலைக்கு மேல, டிஐஜி தலைக்கு மேல ஒருவர் பேசி மானாமதுரையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பிக்கு கட்டளை இட்டு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு டீம் போகுதுன்னா அது சாதாரணமா இருக்குமா? அது இல்ல, ஏதோ மெட்ராஸ்ல இருக்க ஐஏஎஸ் ஆபீசர்ன்றாங்க. தயவு செய்து தெளிவா இருங்க, மெட்ராஸ்ல இருக்க ஐஏஎஸ் ஆபீசர் கிடையாது. அந்த ஐஏஎஸ் ஆபீசர் டெல்லியில் இருக்கிறார்கள், மத்திய அரசில் இருக்கிறார்கள், நல்ல பதவியில் இருக்கிறார்கள். அதனாலதான் நீங்க சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று சொல்லுகிறீர்கள் என்று எங்களை போன்றவர்கள் யோசிக்க ஆரம்பித்து விட்டோம் என்பதை பணிவுடன் சொல்லுகிறேன். ஆகவே இந்த வழக்கில் உயர் அதிகாரிகளுக்கு தான் பங்கு இருக்கு. அதனாலதான் பாதிக்கப்பட்ட கான்ஸ்டபிள்ஸ் அவரை எந்த விதத்திலும் நான் நியாயப்படுத்துறேன். கான்ஸ்டபிள்ஸ் உடைய நிலைமை என்னவென்றால், உயர் காவல்துறை அதிகாரிகள் சொல்வதை செய்ய வேண்டிய நிலையில் கஷ்டப்பட்ட நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மன ரீதியான அழுத்தங்கள் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். ஐபிஎஸ் ஆபீசருக்கு மனம் அழுத்தம் ஏற்பட்டால் கைது செய்ய மாட்டீர்கள், கைது செய்வதற்கு வக்கு இருக்காது. இன்னைக்கு பல்வீர் சிங் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு திருநெல்வேலியில, எங்க அலுவலகத்தில் அங்க சென்றிருக்கிறார்கள். அந்த பல்வீர் சிங்கை கைது செய்தீர்களா? இந்த கான்ஸ்டபிள் கண்ணனை கைது செஞ்சீங்களே, இந்த கான்ஸ்டபிள் ராமச்சந்திரன் இப்ப கைது செஞ்சிருக்கீங்களே, அதே கைது கண்டிப்பாக பல்வீர் சிங் செஞ்சிருக்க வேணாமா? இல்ல கன்னியா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய உதயகுமார்னு ஒரு ஏஎஸ்பி சாரி ஒரு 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 ஐபிஎஸ் ஆபீசர் இருந்தாரு. நம்ம எம்டிஎம்கே சார்ந்த வையாபுரியை அடித்து சித்திரவதை செய்த அந்த வழக்கு, அந்த ஐபிஎஸ் ஆபீசர் உதயகுமாரை கைது செய்தீர்களா? உங்களுக்கு ஐபிஎஸ் ஆபீசரை தொடுவதற்கு, மேல் சாதி சார்ந்த காவல்துறையை தொடுவதற்கு காவல்துறையில யாரும் இருக்க மாட்டீங்க. அந்த ஃபயர் வால் என்று நான் அந்த வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா டிஜிட்டல் இந்தியால இருக்கேன்றாங்க. இந்த டிஜிட்டல் இந்தியால ஸ்டாலின் என்னுடைய மாண்புமிகு முதலமைச்சரை சுத்தி ஒரு ஃபயர் வால் கட்டி இருக்கிறார்கள். அந்த ஃபயர் வால் கண்ட்ரோல் பண்றது இந்த ஏடிஜிபி சார்ந்தவர்கள். அவர்களுக்கு கீழே இருக்கவர்கள் உண்மையாக பணி செய்தாலும் சரி, நேர்மையாக பணி செய்தாலும் சரி, அவர்களை தாண்டி விஷயங்கள் போகாத ஒரு தமிழகத்தில் இருக்கிறோம். இது இந்த மாற்றங்களை கொண்டு வரணும் தான் நீதிமன்றம் கூறியது. அதை விட்டுட்டு அவங்க பண்ணது என்னன்னா, பிரசவத்தில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கெல்லாம் அவங்க சொந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் கொடுக்கிறாங்க. இதான் மாற்றம், இதான் மாற்றம். இது நீ இது வரைக்கும் செய்யலையா? செய்யலைன்னா நீதாயா குற்றவாளி. காவல்துறையில வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் உண்டாக்குறது வேற யாருன்னா சொன்னா நீயே தான் இருக்க போற. அதனால இந்த ஏடிஜிபியை நம்பி ஒரு ஆட்சி அதனுடைய சட்டம் ஒழுங்கை நம்பி இருக்கின்றால் நான் அந்த ஆட்சிக்கு வருத்தப்படுகிறேன், அந்த ஆட்சிக்கு வருத்தப்படுகிறேன், அவர் கீழே பணி செய்கின்றவர்களுக்கு வருத்தப்படுகிறேன் என்பதை பொறுப்புடன் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவதாக, இந்த ஒரு வழக்குல ஒரு நீதிமன்றம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மதுரை உயர் நீதிமன்றம் என்று இருக்கு என்பதை பெருமையுடன் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், அவர்கள் நீதிமன்றத்தில் கொடுத்த தைரியத்தின் காரணமாக இன்று திருப்புவனத்தில் ஒவ்வொரு சாட்சியும் ரெண்டு மணி நேரம் சாட்சியம் அளிக்கிறார்கள். நம்புங்கள் தோழர்கள், நான் அங்கே போகாமல் இருப்பதற்கு காரணம் இதில் அரசியல் படுத்தக்கூடாது என்ற காரணத்திற்காக. சாதாரண மக்களுக்கு நம்பிக்கை பெற்று வண்டி ஓட்டி கொண்டிருப்பவர்கள், ரிக்ஷா வண்டி ஓட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் பலர் பேர் சொல்லாமல் இருப்பது நல்லது. அவர்கள் எல்லாம் இரண்டு மணி நேரங்கள், மூன்று மணி நேரங்கள், நேற்று இரவு பதினொன்றரை மணி வரைக்கும் விசாரணை நடந்தது. காலையில எட்டரை மணிக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் உட்கார்ந்து விசாரணை ஆரம்பித்திருக்கிறார். ஆகவே நல்ல பாதையில் போய் கொண்டிருக்கிறது. என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், ஆட்சிக்கு அரசுக்கு தயவு செய்து இந்த நாட்டில சித்திரவதைக்கு எதிரான சட்டம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மட்டும் ஐநா சபையுடைய சாசனத்தை நாம் கையொப்பமிட்டோம், ராட்டிஃபை செய்யவில்லை. இன்று வரை சட்டம் இல்லை. சட்டம் இல்லாத இடத்தில் மாநில ரீதியான சட்டங்களை கொண்டு வரேன் என்று துடிப்புடன் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியினுடைய முதல்வர் அவர்களே, அஜித்குமார் சட்டம் என்ற சித்திரவதைக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டிய சரியான நேரம் இதுதான் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். முப்பதாம் தேதி எல்லா டாப் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் அழைத்து நீங்கள் பேசினீர்கள். நல்லது, நல்லது, உரையாடல் நல்லது. எங்கேயாவது மனித உரிமை அரங்கில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள் இவரெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்களா? தயவு செய்து நீங்கள் அழைத்தீர்கள் என்றால் உங்கள் அழைப்பானை பெற்று அவர்கள் வந்து உங்களுக்கு அஜித்குமார் சட்டம், சித்திரவதைக்கு எதிரான சட்டம், இந்த நாட்டில் இல்லாத சட்டம், இந்த சங்கி ஆட்சியில் இல்லாத சட்டத்தை ஒரு சமூக நீதி ஆட்சி கொண்டு வருவதற்கு வாய்ப்பு உங்கள் வாசலில் இருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் தயவு செய்து விட்டு விடாதீர்கள் என்று கேள்வி. தயவு செய்து சிபிஐ நம்பாதீர்கள், நம்பாதீர்கள், நம்பாதீர்கள். நம்பி ஏற்கனவே ஸ்டெர்லைட் கேஸ்ல தெருவுல நான் நிக்கிறேன், நீதிமன்றத்தில் தெருவுல நான் தான் நின்றுட்டு இருக்கேன். சாத்தான்குளம் வழக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் மட்டும்தான் ஐந்து ஆண்டுகள் விசாரணை நடந்திருக்கு என்பதை கூறி சிபிஐ தான் தேவையில்லை. சிபிஐ வழக்கு அனுப்பணுமா? அப்புறம் நாளைக்கு என்ன போலீஸ் ஸ்டேஷன் அது? மதிச்சியம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்க தேவையில்லை, அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்க தேவையில்லை, வேற எந்த போ தல்லாகுளம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்க தேவையில்லை. காரணம், அவங்களுக்கு எல்லாம் விசாரணை செய்ய தெரியாது. இந்த வழக்கை விசாரணை செய்வதற்கு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஆபீசர்ஸ் பலர் இருக்கிறார்கள். வேற மாவட்டத்திலிருந்து போட்டீங்களா என்றால் எவ்வளவு காசு கொடுத்தாலும் அந்த சூட்கேஸை திருப்பி ரிட்டர்ன் பண்ற அளவுக்கு நேர்மையான ஆபீசர்ஸ் இருக்காங்க. அவங்களை மதித்து அவர்களை மரியாதை செய்து அவர்களை கேவலப்படுத்தாமல் சிபிஐக்கு அனுப்பாதீர்கள். நல்ல டாப் ஆபீசர்ஸ் வைத்து, ஏடிஜிபியை வச்சு இல்ல, புரிஞ்சுக்கங்க, அதுல வித்தியாசம் இருக்கு. இந்த ஏடிஜிபியை வச்சு செஞ்சிடாதீங்க. அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பலர் நேர்மையாக இருக்கக்கூடியவர்களுடைய வழக்கை கொடுங்கள், அவர்கள் உங்களுக்கு அறுபது நாட்களில் தண்டனை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று கூறி, இதுதான் இந்த வழக்கினுடைய பாதை. தொடர்ந்து தெருக்களில் நாம் நீதிக்காக போராடுவோம். நீதிமன்றம் தெருக்களில் நடக்கக்கூடிய நீதியை கேட்கும், மறைக்காது. அவர்கள் பலம் கொடுப்பார்கள். சாட்சிகளை நீங்கள் பாதுகாருங்கள், பாதுகாருங்கள் என்று கேட்டு தொடர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.